வாக்கிய அமைப்பில் செய்வினை வாக்கியமும் தன்வினை வாக்கியமும் ஒரே மாதிரியாக இருக்கும். தனி வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்ம கற்றுக்கணும். இப்போ உதாரணமாக செய்வினை வாக்கியத்தை பார்ப்போம். செய்வினை வாக்கியம் அப்படின்னா, இப்போ உழவர் பயிரை வளர்த்தனர். இதில் உழவர் என்பது எழுவாய், வளர்த்தனர் என்பது பயனிலை. அதாவது உழவர் செய்யக்கூடிய செயல்பாடு. ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்டு அதுக்கு எது விடை வருகிறதோ அது செய்யப்படும் பொருள். இப்போ எதை வளர்த்தனர் அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா பயிர் என்கிறது விடையாக வர்றதுனால பயிர் என்பது செய்யப்படும் பொருள். இப்போ உழவர் பயிரை வளர்த்தனர், கனிமொழி கட்டுரையை எழுதினாள். இதுவும் மணிமொழி பாடம் வரைந்தாள் என்பதும் ஒரே மாதிரி தான். அப்போ இதை ஏன் செய்வினை வாக்கியம்னு சொல்கிறோம், இதை ஏன் தனி தன்வினை வாக்கியம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கனிமொழி தான் கட்டுரையை எழுதுகிறாள், அவளும் தன்வினை வாக்கியம்தான். மணிமொழி பாடம் வரைந்தாள், மணிமொழி எழுவாய், வரைந்தாள் பயனிலை, பாடம் என்பது செய்யப்படும் பொருள். அப்போ இதையே செய்வினை வாக்கியம்னு சொல்கிறோம், இதை ஏன் தன்வினை வாக்கியம்னு சொல்கிறோம்னா, செய்யப்படும் பொருளுடைய இறுதியில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா, பயிரை கட்டுரையை என்று இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா அது செய்வினை வாக்கியம். அப்படி வரலை அப்படின்னா அது தன்வினை வாக்கியம்னு வச்சுங்க. இப்போ இந்த கூன்னு வந்திருக்க சார், கண்ணன் கடைக்கு, அந்த கூ என்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு தானே. நான்காம் வேற்றுமை உறுப்பு வரதுனால அது வந்து செய்வினை வாக்கியமானு கேட்கக்கூடாது. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வரணும். ரெண்டாவது கடைக்கு அப்படிங்கிறது அந்த வார்த்தையிலே வருதே தவிர இடையில உள்ள இப்போ கண்ணன் கடை சென்றான்னு வராது. அப்போ கண்ணன் கடைக்கு சென்றான் என்பதும் சேர்ந்தே வரும். அங்கு கூ என்பது மறைஞ்சே வராது. இங்கே அப்படி இல்லை. உழவர் பயிர் வளர்த்தணும்னு சொல்லலாம், கனிமொழி கட்டுரை எழுதினான்னு சொல்லலாம். இங்கு ஐ என்பது மறைந்தும் வரலாம், வெளிப்படையாக வரலாம். ஆனால் இங்கே கடைக்குங்கிறது அப்படி இல்லை. கண்ணன் கடை சென்றான்னு சொல்லவே முடியாது. கண்ணன் கடைக்கு சென்றான் அப்படின்னு கூ என்பது அந்த வார்த்தையோடு சேர்ந்து வருவதனால இங்கே தன்வினை வாக்கியம். அதாவது ஒரு கருத்தாக தானே செய்யக்கூடிய செயல்பாடுக்கு தன்வினை வாக்கியம்னு பேர். இப்போ தனி வாக்கியம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தொல்காப்பியர் இலக்கணம் படைத்தார். தொல்காப்பியர் என்பது எழுவாய், படைத்தார் என்பது பயனிலை. பாரதியும் பாரதிதாசனும் தமிழை வளர்த்தனர். பாரதியும் பாரதிதாசன் என்பதும் எழுவாய், வளர்த்தனர் என்பது பயனிலை. சேரனும் சோழனும் பாண்டியன் என்பது எழுவாய், ஆண் என்பது பயனிலை. அப்போது ஒரு எழுவாயோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாயோ ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம்ங்கிறது தெரிஞ்சுக்கணும். நன்றி.